விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் இருபத்தோராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரச மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியிருக்கிறது. வேதனம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு நிறுவனங்களின் அலுவலர்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக நான்கு மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்து மூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமை ஆணைக்குழு, தொழில் அமைச்சு, தொழில் திணைக்களம் என்பன தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டுக்கு அமைய இந்த தேர்தலிலும் அதனை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய அபாயம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் தற்போது டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்திருக்கிறது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தெட்டாயிரத்து நூற்று அறுபத்தி ஏழு பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அதில் மேல் மாகாணத்திலேயே அதிகளவானோர் பதிவாகியிருக்கிறார்கள். அதன்படி மேல் மாகாணத்தில் இதுவரை பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு இந்த வருடத்தின் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட பதினேழு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. வாக்குப்பட்டிகள் தொடர்பில் முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் வாக்குப்பட்டிகளாக பயன்படுத்தப்பட உள்ள அட்டை பட்டியல் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இதற்கமைய குறித்த வாக்குப்பட்டிகளை எதிர்வரும் இருபதாம் தேதி தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு விடுவிப்பார்கள் எனவும் அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. வாக்குச்சீட்டு பெரிய அளவில் இருப்பதால் இம்முறை மரப்பட்டிகளுக்கு பதிலாக அட்டைப்பட்டிகளை பயன்படுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்திருக்கிறது. அதன்படி மூன்று அளவுகளில் வாக்குப்பட்டிகளுக்கான அட்டைப்பட்டிகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்துள்ள முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.